அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பு காரணமாக உலகின் மற்ற இடங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் பல வெற்றியுடன் மட்டுமல்லாது உயர்வை பெற்றுத்தரும் வக்ரகுரு பயிற்சியாக இந்த வேலை எந்தெந்த விஷயங்களில் அமைந்திருக்கிறது என்று பார்க்கும்போது, பொதுவாகவே மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக திகழக்கூடியவர்தான் குரு பகவான். அவர் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக வலுவாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் தற்போது பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் தைரியஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. எனவே வேகமெடுக்கும் வக்ரகுரு இன்னும் ஐந்து மாதங்கள் முழுமையாக அந்த இடத்தில் வலம் வரப்போகிறார். அதை தொடர்ந்து முறையாக உச்சம் பெறப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்திலிருந்தே பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உலகின் பல இடங்களில் இருப்பதை காட்டிலும் தமிழ்நாட்டில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகங்களிலே தன்னிகரற்ற தெய்வ சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டவராக திகழக்கூடியவர்தான் குரு பகவான். குரு பகவான் அனைத்து கிரகங்களுக்கும் ஆசானாகவும் பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களின் தலைவன், வானியல் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவரை பொதுவாகவோ அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படாத வகையில் தன்னிகரற்ற பெருமையுடன் திகழும் ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்று பிறகு தற்போது மீண்டும் தைரியஸ்தானத்தில் நுழைந்து தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் தைரியஸ்தானத்தை கடந்த சூழலில் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்து ஜனனகால அடிப்படையில் குரு பகவான் மிகவும் சாதகமான வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வந்தால் நிச்சயமாக இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை விட கல்வியில் நல்ல முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கை மிக சிறப்பாகவும் ஒழுக்கத்துடனும் நேர்மையுடனும் பக்தியுடனும் பல பணிகளை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் புகழ்பெற்று திகழக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்துவதற்கான சந்தர்ப்பமும் மிக அற்புதமாக கிடைக்கிறது. உலக புகழ் பெறக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் சிறப்பானதாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. இந்த தருணத்தில் குரு பகவான் தனது சுப பார்வையை பல இடங்களில் வெளிப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையால் பல்வேறு வகையான தோஷங்களும் பாதிப்புகளும் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் குரு பகவான் வக்ரகதியில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முன்னோக்கி நகரக்கூடிய இந்த அதிசய நிகழ்வில் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் இந்த வேளையில் கலஸ்திரஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களை பார்ப்பதால் இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்வில் நிறைந்த பலன்களை சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் உண்டு. பணத்தாலும் பதவியாலும் அதிகாரத்தாலும் செல்வாக்கினாலும் கொடுக்க முடியாத நிம்மதியை இந்த தருணத்தில் உறுதியாகவே குரு பகவானால் கொடுக்க முடியுங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேசராசிக்காரர்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது நிச்சயமாக இந்த வேளையில் விரக்தி மனப்பான்மையில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கும் அந்த விரக்தி மனப்பான்மை நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்துல குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதற்கு முன் உறுதியாகவே திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்களை தடையில்லாமல் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பல சுபகாரியங்கள் எந்த விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்கள் நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் நினைப்பதை விட குரு பகவானினுடைய இந்த மாறுதல் மிக சிறப்பான வாழ்க்கைக்கு நிச்சயமாக வழிவகை செய்து கொடுக்கிறது. உலகின் மற்ற பகுதிகளை காட்டிலும் தமிழ்நாட்டில் உங்களுடைய வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சற்று கூடுதலாகவே இருக்கிறது என்பதுதான் குரு பகவானினுடைய சஞ்சார அமைப்பாக திட்டவட்டமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தின் இறுதியிலிருந்து அடுத்த வருடத்தின் துவக்கம் முதலே பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். குடும்பத்தில் நீங்கள் நினைப்பதை விட மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது புதனின் ஆட்சி வீட்டில் மீண்டும் வக்ரகதியில் நுழைந்திருக்கிறார். நேர்கதியில் நுழைவதை காட்டிலும் வக்ரகதியில் நுழைந்திருப்பதால் தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களை பார்ப்பதால் இந்த தருணத்தில் அந்த இடங்கள் சுபத்துவ பெறுவதோடு பல தோஷங்களை நீக்குவதால் நீங்கள் நினைப்பதை விட மிக சிறப்பான நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் குரு பகவான் இந்த வேளையில் எதிர்பாராத பண விரயங்களை சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கிறார். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்ப விஷயங்களை கூட அதிகமாக அலைந்து திரிந்து முடித்து வந்த சூழலில் இனி அலைச்சல் இல்லாமல் இருந்த இடத்திலிருந்தே பணிகளை முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். அடிக்கடி குடும்ப பிரச்சனைகளும் மனதில் பாதித்து வந்த பல டென்ஷன்களும் இந்த தருணத்தில் விலகி வருங்காலம் மிக சிறப்பானதாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அடுத்த ஆறு மாத காலத்திற்கு மிக சிறப்பான மாறுதலும் அதை தொடர்ந்து மிக அமோகமான வளர்ச்சியும் உறுதியாகவே குருவின் அமைப்பால் குடும்ப ரீதியாக பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோக ரீதியான கவலைகள் இந்த தருணத்தில் விலகும். அன்றாட பணிகள்ல மனதை செலுத்தி சரியான முறையில் அன்றாட பணிகளை செய்வதால் கடமையை செய்யக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். சக பணியாளர்களிடம் சொந்த பிரச்சனையை ஒருபோதும் பகிர வேண்டாம். அதனால் எந்த விதமான பலனும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் அதே வேளையில் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கூடுதல் சலுகைகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு குரு பகவான் வக்ர இயக்கத்தில் பின்னோக்கி நகர்ந்து அதே சமயம் தனஸ்தானத்தையும் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அனுகூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட தொழில் ரீதியான அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் உங்களை நிறைவாக மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய வகையில் கைகூட போகிறது. கடனுக்காக சரக்குகளை அனுப்பி கொடுக்கல் வாங்கலில் பல சிக்கல்களில் இருந்த மேசராசிக்காரர்களுக்கு அவை முற்றிலும் விலகி இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். கலைத்துறையில் நீங்கள் நினைப்பதை விட அடுத்த ஆறு மாதங்களில் சற்று கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த பல காரியங்கள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். குடும்ப பிரச்சனைகள் அளவோடு இருப்பதால் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகள் சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் குடும்ப உறுப்பினர்களிடம் சற்று அனுசரித்து செல்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே குருவின் அமைப்பால் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. சில குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்தாலும் அவற்றிலிருந்து விலகி நல்ல முறையில் கவனம் செலுத்தக்கூடிய சந்தர்ப்பம், படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு.